ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆயுத பூஜை. ஸோ வீட்டை க்ளீன் பண்ணணும்ல, அதனால் எல்லோரும் களத்தில் இறங்கியிருப்பீங்க. ஸோ நானும் களத்தில் இறங்கிட்டேன். இன்றைக்காவது வீட்டை சுத்தம் பண்ணுவோமேன்னு தோணுச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நானே க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இல்லைன்னா அதையும் இதையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியல. ஏன்னா டைமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா. ஸோ அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கிறதுனால எதுவும் க்ளீன் பண்ண முடியல. அப்பப்போ எங்கள் மம்மி மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் மம்மி யாருமே இல்லை. ஸோ எல்லாருமே ஊரில் இருக்காங்க. என்னால் நம்மளே களத்தில் இறங்கலாம், நம்மளே பொறுப்பாக இருக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா பாதி இது க்ளீன் பண்ணியாச்சு. பட் இந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்குது, அதை மட்டும் இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்ட்டு தான் நான் இறங்கிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிட்டோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா வேலை ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த வேலைக்கு நம்ம போயிடலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் உட்காந்து. ஸோ நீங்களும் வீட்டில் நிறைய பேர் க்ளீன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி வந்தால் போதுங்க, நம்ம வீடே பார்த்தீங்கன்னா பளபளன்னு ஆகிடும். அந்த மாதிரி தான். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்றைக்கி தானே ஆயுத பூஜை. ஸோ நேற்று நைட்டுங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட் சைட் போகிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கடையை அவ்வளோ க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க நைட் டைமில். ஸோ சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அடக்கி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வருஷத்தில் ஒரு தடவை வருது இல்லையா. ஸோ அது வரும்போதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் பொறுப்பாக களத்தில் இறங்கியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. தோணுச்சு என்னன்னு தெரியல, ஏன்னா நான் போனப்போ பார்த்தேன், நான் அதனால தான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மேலே உள்ள பார்ட் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூசியாக இருக்க இடத்த மட்டும்தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். மொத்தமாக எடுத்து தொடச்சோன்னு வச்சுக்கோங்க, டைம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஃப்ரிட்ஜு மேலே தாங்க சும்மா சரியான டஸ்ட்டாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் ஃப்ரிட்ஜு மேலே இருக்க எல்லாத்தையும் எடுத்து கட்டிலில் போட்டு ஸோ அப்படியே எல்லாத்தையுமே தொடச்சி தூசியெல்லாம் தட்டி ஒரு வழியாக வச்சாச்சு. அதுக்கடுத்து கீழே இந்த நாங்கள் நோட் புக்கு, லேப்டாப் இதெல்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதோட நிலைமையை மட்டும் பாருங்கள், எங்களாலே பார்க்க முடியலைங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. சரியான மண், அவ்வளோ தூசியாக இருந்துச்சு. ஸோ எனக்கு காணாமல் போன பொருள் கூட இதுக்குள்ளே தாங்க கிடந்துச்சு, அந்தளவுக்கு தூசியாக கிடந்துச்சு. ஸோ என்னால் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து போட்டாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் டேடி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போய் போடுவார். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லுமே எடுத்து வச்சுருக்கோம், அதையும் க்ளீன் பண்ணிட்டேன் ஆல்ரெடி நான். ஸோ அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட லேப்டாப் திங்ஸு, அடுத்து நம்ம அக்சசரிஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு கரெக்டாக ரெடியாக வச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இப்படி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு துணியை வச்சு அப்படியே அந்த மண்ணை ஃபுல்லும் எடுத்துகிட்டு இருந்தேங்க. உள்ளே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இந்த சுண்ணாம்பு பெயிண்ட்டு தான் நாங்கள் அடிப்போம். ஸோ அதனால் அது உதிர்ந்துட்டே இருக்குமா, அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ டஸ்ட் ஆயிடுச்சு. இது க்ளீன் பண்ணவங்களையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் க்ளீன் பண்ணோம்னா அது ஒரு பக்கம் பறக்குதுங்க. ஸோ தூசியாக பறந்துகிட்டே இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இதை அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கடுத்து மித்தபடி இந்த தூசி தட்டுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நேற்றே தூத்துவிடும் போது எல்லாத்தையுமே எடுத்து விட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா அடுத்து எப்போ க்ளீன் பண்ணுவோன்னு நமக்கே தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாகவே க்ளீன் பண்ணிடுவோன்ட்டு மேலே அதுக்கடுத்து கீழே இந்த மாதிரி சைட்லலாம் பார்த்திங்கன்னா அந்த உதிர்ற ஸ்டேஜில் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் நானே பார்த்திங்கன்னா தட்டி தட்டி சுரண்டி சுரண்டி எடுத்துட்டேன். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா உதிராமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு வழியாக எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இதை அரேஞ்ச் பண்ணி தான் வைக்கணும் நமக்கு, அது மட்டும்தான் வேலை. ஸோ சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா எனக்கு காணாமல் போயிருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க கிடச்சிச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுட்டு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் ஏன் வச்சுருக்கேன் எதுக்கு வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியல. பட் அதெல்லாம் ஒரு மூச்சு வாங்கினதுங்க, என்னால் யூஸ் பண்ணவே முடியல. அப்போ கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன், அதுக்கடுத்து யூஸ் பண்ணவே முடியல. இந்த லைட்டு இந்த மாதிரி செட்லலாம் வாங்கியிருந்தேன் நான். இதுதாங்க இந்த லைட்டு பார்த்திங்கன்னா காணாமல் போயிடுச்சு. ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன். கடைசி பார்த்தா ஏதோ ஒரு இதுக்குள்ளே கிடந்துச்சு. சரி நல்லதாக போச்சு அப்படின்ட்டு பாக்ஸில் எடுத்து பத்திரமா வச்சாச்சு. ஏன்னா இது கொஞ்சம் முன்னாடி வச்சோன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு கைக்கு எசவாக இருக்கும். அதனால் அதையும் தூக்கி அப்படியே கரெக்டாக வச்சுட்டேன். அதுக்கடுத்து லேப்டாப்பு, என்னோடய நோட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன் நான். ஸோ கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சேன். ஏன்னா என்னோடய தம்பி காலேஜ் முடிச்சிட்டாரு. அவரோட நோட்டு தாங்க கிட்டத்தட்ட அந்த வாட்டர் பே அரை சாரி அந்த இதே அடைக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நோட்டாக இருந்துச்சு. அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜு மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே முடிஞ்சிச்சு. சரி இதெல்லாம் முடிஞ்சிச்சு, ஃபேஸ் வாஷும் பண்ணிட்டு வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னு தேடினேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா மிஞ்சினது இந்த திராட்சை மட்டும்தாங்க. சரி இதுலேயே ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு திராட்சையை தான் எடுத்திருந்தேன் நான். திராட்சை ஜூஸ் போட்டு குடிச்சும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்காவது குடிக்கிறோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. அதனால் அந்த இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அதை எடுக்கும் போதே பாதி இது வாய்க்குள்ளே போயிடுங்க, அது வேறு விஷயம். இது எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து போட்டுட்டு கொட்டையோடய அரைச்சிட்டு அதுக்கடுத்து லாஸ்ட்டு வடிகட்டிட்டு குடித்தோம்னா நல்லாயிருக்கும். நான் எங்கே எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன். ஒரு சில பேர் பொறுமையாக உட்காந்து கொட்டையெல்லாம் எடுப்பீங்க. அந்த ஒரு சில பேர் யாருன்னு தெரியுமாங்க, என்னோடய தம்பி தான். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த கொட்டையை ஃபுல்லும் எடுத்துகிட்டு இருப்பார். ஜூஸ் எல்லாம் போட்டாருன்னா பொறுமையாக உட்காந்து கொட்டையை எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ஜூஸே போடுவார். ஏன்னா அவருக்கு அப்படி போட்டால் தான் பிடிக்கும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டே ஜீனியெல்லாம் போட்டு அதையும் பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் நான். ஸோ எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பரபரப்பாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் அங்கங்கே வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. நானும் அப்படியே சைட் பை சைடாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி பண்ணிட்டு இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு.
அதனால் இப்போ ஜூஸையும் போட்டாச்சு. கொஞ்சம் குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்ல, அதனால் தெம்ப களத்தில் இறங்கணும். என்னென்னா பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒர்க்குக்கு கிளம்பிடுவேன். ஸோ என்னால் காலை டைமில் ஃப்ரீயாக இருக்கிறதுனால காலையில் மட்டும் நம்ம எல்லாமே முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ்லாம் குடிச்சிட்டு நான் அப்படியே கிளம்பிடுவேன். அதனால தான் இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் நான் வடிகட்டிக்கிடுவேன். வடிகட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி விழுகவே விழுகாதுங்க. பாருங்களேன், ஒத்த ஒத்த சொட்டாக விழுந்து நான் என்றைக்கு குடிக்கிறது. அதனால் ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துகிட்டு அந்த இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் நானும் வடிகட்டிட்டு குடிக்கிறதுக்கு உக்காந்துட்டேன். ஆனால் டேஸ்ட் உண்மையாகவே சொல்லணுங்க, சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்னமோ பிடிச்சிருந்துச்சுப்பா. ஸோ இதெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து குளிக்க வேண்டியதாக வேலை. அப்பப்போ இந்த மாதிரி பொறுப்பாக நடக்கிறதெல்லாம் உண்டு தான், அதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. ஸோ நானும் போயிட்டு தலைக்கு தாங்க வாஷ் பண்ணியிருந்தேன். வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு அதை காய வைக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. நான் பாருங்கள் என்னென்ன அட்டூழியம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் வெயிலில் காய வச்சோம்னா ரொம்ப நேரம் ஆகிடும். ஸோ என்னால் பார்த்தீங்கன்னா இப்படியே தொடச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது பாதி போயிருமா. அடுத்து ஃபேனில் கொஞ்சம் நேரம், வெயிலில் கொஞ்சம் நேரம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சேன்னா சீக்கிரம் காஞ்சி போயிடும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எப்படியோ காய வச்சுட்டு நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். ஸோ எங்கள் மம்மியும் பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் சீவி விட்டாங்க. ஸோ பக்கத்துலேயே பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு. ஸோ காலையிலே பாட்டை போட்டு விட்டுட்டு அப்படியே நானும் அடுத்த வேலையை பார்த்துட்டேன். ஸோ அதுக்கடுத்து சாப்பிட்றதுக்கு தாங்க வாங்க போயிருந்தேன். இன்றைக்கி என்னன்னு தெரிலங்க, காலையிலே பூரி சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு பூரி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மூணு பூரி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க. இதுக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, அதுக்கடுத்து சாம்பார். ஸோ குருமா வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு குருமா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிடிக்காது. பிடிக்காது மீன்ஸ் இந்த சட்னி சாம்பார் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதை வச்சு சாப்பிட மாட்டேன் நான். அதனால் இதே வச்சு சாப்பிட்டு நானும் அப்படியே கிளம்பிட்டேன். ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அந்தளவுக்கு இப்போல்லாம் இல்லைங்க. ஸோ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. பட்டு அப்பப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக தான் அடிக்குது. இதுக்கடுத்து ஆஃப்டர்நூனுக்கு நானும் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எங்கள் மம்மி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ சுட சுட சாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரசம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த கத்திரிக்காவை ஒரு மாதிரி இந்த எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் என்னென்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், எனக்கு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சேராது. ஸோ ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம வாயின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கேட்கவே கேட்காது. அதனால் தட்டில் சோத்தை போட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒரு நாள் தானே சொரிஞ்சா சொரிஞ்சிட்டு போவோம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நானும் களத்தில் இறங்கிட்டேன். ஏன்னா சாப்பிடணும் இல்லையா, சரியான பசிங்க. ரசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரசம் அதுக்கு காம்பினேஷனாக இது. ஸோ ரெண்டுத்தையும் அப்படியே வச்சு நானும் பொறுப்பாக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், அந்தளவுக்கு அப்போ எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் கடையிலலாம் நாங்கள் க்ளீன் பண்ணி எல்லாமே பூஜையெல்லாம் பண்ணுவோம். ஸோ அந்த வேலை தான் போயிட்டு இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் நான் அந்த வேலையும் முடிச்சுட்டு அடுத்து நம்ம தொடங்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நானும் எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அடுத்து கடையிலையும் நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பூஜையும் போட்டு இந்த நாள் சிறப்பாக நிறைவு பெற்றது. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.